ரயில் திட்டங்களில் தமிழ்நாடு புறக்கணிக்கப்படுவதற்கு tr Balu MP கடும் கண்டனம் தெரிவித்திருப்பது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மணிகண்டனிடம் கேட்கலாம். வணக்கம் மணிகண்டன், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
நிச்சயமாக, அதாவது கழக பொருளாளரும் நாடாளுமன்ற குழு தலைவருமான tr Balu அவர்கள் தமிழ்நாட்டிற்கு ரயில்வே திட்டங்களுக்கு குறைந்த அளவிலான நிதியை ஒதுக்கியிருப்பதற்கு கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். அதாவது அவர் கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை மக்கள் மக்களை ஒன்றிணைப்பது வந்து இந்த ரயில்வே திட்டங்கள் தான். இந்த ரயில்வே திட்டங்களுக்கு இதயமே இல்லாமல் தமிழ்நாடு ரயில்வே திட்டங்களுக்கு ஆயிரம் கோடி ரூபாயை பிச்சை போட்டிருப்பதாக கடுமையான ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். பிரதமர் மோடி தலைமையிலான ஆட்சியில் வந்து மூன்றாவது முறையாக இந்த ஆட்சி அமைந்திருக்கிறது. தமிழ்நாடு பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் இந்த நிதி பட்ஜெட்டில், அதாவது மற்ற ஒன்றிய அரசு கொண்டு வந்த நிதி பட்ஜெட்டில் ரயில்வே திட்டங்களுக்கு எந்த விதமான அறிவிப்புகளும் இல்லாதது வந்து பல்வேறு கட்சிகள் வந்து கடுமையான கண்டனங்களையும் குற்றச்சாட்டுகளையும் தெரிவித்திருந்தன. நிர்மலா சீதாராமனை பொறுத்த வரைக்கும் இந்த பட்ஜெட்டை தாக்கல் செய்யும் போது எந்த விதமான ரயில்வே துறைக்கான எந்த விதமான அறிவிப்பும் இல்ல தெரிவிக்காமல் இந்த பட்ஜெட்டை தாக்கல் செய்திருந்தார். தமிழ்நாட்டு திட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்றிய அரசு எப்பொழுதுமே தமிழ்நாட்டிற்கு, அதாவது பாரதிய ஜனதா ஆட்சி பொறுப்பு ஏற்றதிலிருந்து தமிழ்நாட்டிற்கு பெரிய அளவிலான நிதியை ஒதுக்காமலும் திட்டங்களை ஒதுக்காமலும் இருந்து வந்தன. அதுதான் தற்போது மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி ஆட்சி அமைந்த பிறகும் தமிழ்நாட்டிற்கு எந்த விதமான திட்டங்களும் எந்த விதமான நிதியும் ஒதுக்க ஒதுக்கவில்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்பிய போதும் புறக்கணிக்கப்பட்ட ரயில்வே திட்டங்கள் எதிர்பார்ப்புகள் என அஞ்சியே இந்த பிங்க் புத்தகத்தை வெளியிடாமல் பதுக்கி வைத்திருந்ததாகவும் ஒரு குற்றச்சாட்டை தெரிவித்திருக்கிறார். இந்த பிங்க் புத்தகத்தை தற்போது வெளியிட்டதில் வந்து பல்வேறு அறிவிப்புகள் எல்லாம் வெறும் கலர் மத்தாப்புகள் என்பது அம்பலத்துக்கு வெளிவந்து விட்டதாக, அதாவது அம்பலப்படுத்தப்பட்டுள்ளதாக tr Balu அவர்கள் தற்போது குற்றம் சாட்டியிருக்கிறார். நாட்டின் எண்பது சதவீத மக்களை மறந்துவிட்டு பணக்காரர்களை மட்டுமே மனதில் வைத்து ரயில்வே கொள்கை வகுத்து வருகிறது ஒன்றிய அரசு என்றும் ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். ரயில்வே திட்டங்களை ஏழைகளை கண்டுகொள்வதே இல்லை, மறைமுக கொள்ளைகளை மறைக்கவே தனியாக தாக்கல் செய்யப்பட்டு வந்த ரயில்வே பட்ஜெட்டை பொது பட்ஜெட்டுடன் இணைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் வந்து தற்போது இந்த அவரோட அறிக்கையின் மூலமாக தெரிவித்திருக்கிறார். ரயில்வேயின் முக்கியத்துவத்தை குறைத்து ஒன்றிய அரசு ரயில் போக்குவரத்திடம் இருந்த ஏழை நடுத்தர மக்களை தள்ளி வைத்து விட்டதாகவும், இன்றைக்கு ஏழை மக்களுக்கு ரயிலில் பயணம் செய்வது ஒரு எட்டாக்கனியாக மாறிக்கொண்டிருக்கிறதாகவும் ஒரு குற்றச்சாட்டை தெரிவித்திருக்கிறார். ஆண்டுக்கு பத்து சதவீதம் கட்டண உயர்வு, டைனமிக் கட்டணம் என்ற பெயரில் ரயில் ரயில் டிக்கெட்டில் வந்து கொள்ளையடிப்பதும், ரயில் டிக்கெட்டை ரத்து செய்யும் கேன்சலேஷன் கட்டணம் தொடர்ந்து உயர்ந்து வருவதாகவும், ஏழை மக்கள் பயணிக்கவே முடியாத பகட்டான ரயில்களின் படங்களை காட்டி மக்களை ஏமாற்றியது, மூத்த குடிமக்களுக்கு வழங்கப்பட்ட வழங்கப்பட்ட கட்டண சலுகைகளை பறித்தது, ஏழைகள் பயணிக்கும் ரயில்களை நிறுத்திவிட்டு விளம்பரத்துக்காக இயக்கப்படும் ரயில்களுக்கு முக்கியத்துவம், அதே போல குளிர்சாதன ஏசி பெட்டிகள் எண்ணிக்கையை அதிகரித்து ஏழை ஏழைகள் பயணிக்கும் பொது பெட்டிகளின் எண்ணிக்கையை குறைத்தது என இந்த பத்தாண்டு பாரதிய ஜனதா ஆட்சியில் மக்கள் தொடர்ந்து வஞ்சிக்கப்படுவதாகவும் ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். இதன் தொடர்ச்சியாக தான் இன்றைக்கு தமிழ்நாட்டை சுத்தமென தூக்கி எறிந்திருக்கிறார்கள். நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு ஒரு முகமும் தேர்தலுக்கு பிறகு இன்னொரு முகமும் தொடர்ந்து இந்த ஒன்றிய அரசு காட்டி வருவதாகவும் தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாடு புதுச்சேரியில் நாற்பதுக்கு நாற்பது வெற்றியை திமுக கூட்டணி பெற்றதை தாங்கிக் கொள்ள முடியாமல் வயிற்றெரிச்சலோடு நிதி ஒதுக்கீடுகளை எல்லாம் குறைத்திருக்கிறார்கள். நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு இடைக்கால பட்ஜெட்டின் பிக் புத்தகத்தில் தெற்கு ரயில்வேயின் புதிய வழித்தடங்களுக்கு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் மட்டுமே ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும், ஆனால் இப்போது வெளியான பிங்க் புத்தகத்தில் அந்த தொகையை முன்னூத்தி ஓரு கோடியாக ரூபாயாக குறைத்து விட்டார்கள், அதாவது மூன்றில் ஒரு பகுதியாக குறைத்து விட்டார்கள் என்றும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இரட்டை பாதை திட்டங்களுக்கு தேர்தலுக்கு முன்பு ஒதுக்கப்பட்ட இரண்டாயிரத்தி இருநூத்தி பதினாலு கோடி ரூபாய் தற்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இருபத்தி எட்டு கோடி ரூபாயாக குறைத்துள்ளதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். புதிய வழித்தடங்கள், இரட்டை பாதை திட்டங்கள் என அனைத்தும் தேர்தலுக்கு முன்பு தமிழ்நாட்டுக்கு அறிவிக்கப்பட்ட நிதி அநியாயமாக பறிக்கப்பட்டிருக்கிறதாகவும் ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். இந்த புயலால் பாதிக்கப்பட்ட போதும் சரி, அழிந்து போன தனுஷ்கோடி ரயில் பாதையை மீண்டும் ரயில் போக்குவரத்து தொடங்குவதற்காக இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் நேரத்தில் பிரதமர் மோடி அவர்கள் மார்ச் ஒன்றாம் தேதி அடிக்கல் நாட்டினார். அடுத்து பொது பொது தேர்தலும் நடந்து முடிந்துவிட்டது, ஆனால் திட்டம் இன்னும் வரவில்லை. இந்த மாதிரி பல்வேறு குற்றச்சாட்டுகளை தொடர்ந்தால் தொடர்ந்து ஒன்றிய அரசு மீது கழக பொருளாளரும் நாடாளுமன்ற திமுக நாடாளுமன்ற குழு தலைவருமான tr Balu அவர் தொடர்ந்து தெரிவித்துட்டு வந்துட்டு இருக்கிறார். இந்த திட்டங்கள் அனைத்தும் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்கும் திட்டமாகவும், அதாவது அந்த நிதியை ஒதுக்குவது கூட ஒரு பாரபட்சம்.